Mysore Sengottai இடையே திருச்சிராப்பள்ளி, காரைக்குடி, மானாமதுரை வழியாக சிறப்பு ரயில் மற்றும் கொச்சுவேலி ஷாலிமர் இடையே கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு வழியாக சிறப்பு ரயில். இதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மைசூர் செங்கோட்டை, செங்கோட்டை மைசூர் இடையே தென்மேற்கு ரயில்வேயானது சிறப்பு ரயிலை இயக்குகிறது. ட்ரெயின் நம்பர் 06241 மைசூர் செங்கோட்டை சிறப்பு ரயிலானது மைசூர் ரயில் நிலையத்திலிருந்து செப்டம்பர் 4 மற்றும் 7 ஆகிய தேதிகளில் இரவு 9:20 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மாலை 4:50 மணிக்கு செங்கோட்டை ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 06242 செங்கோட்டை மைசூர் சிறப்பு ரயிலானது செங்கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து செப்டம்பர் 5 மற்றும் 8 ஆகிய தேதிகளில் இரவு 7:45 மணிக்கு புறப்பட்டு மைசூர் ரயில் நிலையத்தை மறுநாள் மதியம் 2:20 மணிக்கு சென்று சேரும். சுதந்திர தினத்தை முன்னிட்டு மைசூர் காரைக்குடி இடையே இயக்கப்பட்ட சிறப்பு ரயிலானது சேவை நீட்டிக்கப்பட்டு செங்கோட்டை வரை இயக்கப்படுகிறது. மக்களின் பயன்பாடை பொறுத்து இந்த ரயிலானது தொடர்ந்து இயக்கப்படலாம். விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி இயக்கப்படும் இந்த ரயிலானது பெங்களூர் போன்ற பகுதிகளிலிருந்து காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை, ராஜபாளையம், தென்காசி போன்ற பகுதிகளுக்கு வருபவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ட்ரெயினில் வந்து 2 AC 2 tier coaches, 2 AC 3 tier coaches, 6 sleeper coaches, 6 unreserved coaches மற்றும் வந்து 2 SLRD coaches சேர்த்து மொத்தமாக 18 பெட்டிகளை கொண்ட ரயிலாக இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலில் வந்து கிட்டத்தட்ட 6 அன்ரிசர்வ்டு மற்றும் 2 SLRD சேர்த்து மொத்தமாக 8 பொது பெட்டிகளானது இணைக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது மாண்டியா, மடூர், ராமநகரம், கெங்கேரி, KSR Bengaluru, Krishnarajapuram, Bangarapet, Kuppam, Salem, Namakkal, Karur, Trichy, Pudukkottai, Karaikudi, Sivaganga, Manamadurai, Aruppukottai, Virudhunagar, Sivakasi, Srivilliputhur, Rajapalayam, Sankarankovil, Pambu Santha கோயில், கடையநல்லூர், தென்காசி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும்.
கொச்சுவேலி ஷாலிமர், ஷாலிமர் கொச்சுவேலி இடையே கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் வழியாக சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கு. கொச்சுவேலியிலிருந்து ஆகஸ்ட் 23 முதல் செப்டம்பர் 13 வரையும், ஷாலிமரிலிருந்து ஆகஸ்ட் 26 முதல் செப்டம்பர் 16 வரையும் இந்த சேவையானது இயக்கப்பட இருக்கு. ட்ரெயின் நம்பர் 06081 கொச்சுவேலி ஷாலிமர் சிறப்பு ரயிலானது கொச்சுவேலி ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை 4:20 மணிக்கு புறப்பட்டு ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:40 மணிக்கு கொச்சுவேலி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 06082 ஷாலிமர் கொச்சுவேலி சிறப்பு ரயிலானது ஷாலிமர் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மதியம் 2:20 மணிக்கு புறப்பட்டு புதன்கிழமை காலை 9:55 மணிக்கு கொச்சுவேலி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். மக்களை, இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.